திமுக கூட்டணியில் மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கும் நிலையில் மதுரை, திண்டுக்கல் தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்பட இருப்பதாக சு. வெங்கடேசன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மதுரை, திண்டுக்கல் தொகுதிகளில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர்கள் சற்று நேரத்தில் அறிவிக்கப்பட இருக்கிறார்கள். சென்னை தியாகராயர் நகரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் வேட்பாளர்களை அறிவிக்கிறார் மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன். மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏற்கனவே 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மதுரை மக்களவை தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக சு. வெங்கடேசன் மீண்டும் போட்டியிடுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக சச்சிதானந்தம் அறிவிக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மதுரை, திண்டுக்கல் தொகுதிகளில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்பட இருக்கிறார்கள். சென்னை தியாகராயர் நகரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் வேட்பாளர்களை மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் அவர்கள் அறிவிக்கவிருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மதுரை, திண்டுக்கல் தொகுதிக்கு திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒதுக்கப்பட்டிருக்கும் நிலையில் மதுரை மக்களவை தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக சு. வெங்கடேசன் மீண்டும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக சச்சிதானந்தம் அறிவிக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதுரை, திண்டுக்கல் ஆகிய தொகுதிகளில் போட்டியிடுகிறது. மதுரை மக்களவை தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக சு. வெங்கடேசன் மீண்டும் போட்டியிடுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதேபோல திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக சச்சிதானந்தம் அறிவிக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மதுரை, திண்டுக்கல் தொகுதிகளில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்பட இருக்கிறார்கள். சென்னை தியாகராயர் நகரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் வேட்பாளர்களை மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் அறிவிக்கவிருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் களம் காணும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அந்த தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்பட வாய்ப்பிருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் களம் காணும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து 2 வேட்பாளர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்பட இருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கீதா இணைகிறார். கீதா, மேலதிக விவரங்கள்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கான செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டம் சென்னை தியாகராயர் நகரில் அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் காலையிலிருந்து நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த தேர்தலில் திண்டுக்கல் மற்றும் மதுரை தொகுதி 2 தொகுதிகளை திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மாலையில் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து அறிவிக்க இருக்கிறார். அந்த வகையில் திண்டுக்கல் தொகுதியில் அம்மாவட்ட செயலாளர் சச்சிதானந்தமும் மதுரை தொகுதியில் தற்போது எம்பியாக உள்ள சு வெங்கடேசனே மீண்டும் போட்டியிடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மாலையில் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அறிவிப்பார். இந்த வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்காக 90க்கும் மேற்பட்ட மாநில குழு உறுப்பினர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் கலந்து பேசி காலையிலிருந்து முடிவு செய்துள்ளனர். சற்று நேரத்தில் இந்த வேட்பாளர்கள் பட்டியலை மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அக்கட்சியின் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து அறிவிப்பார்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கீதா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.